தமிழ்நாட்டில் நேற்று ஒரே நாளில் 4 கொலைகள் நடந்துள்ளதாக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY குற்றம் சாட்டினார். கொலை நடப்பது என்பது அன்றாட நிகழ்வாகிவிட்டதாகவும் காவல்துறை செயலற்றதாகிவிட்டதாகவும் அவர் சாடினார். குடும்ப தகராறு, முன்விரோதம் காரணமாகவே கொலைகள் நடந்ததாக முதலமைச்சர் MK.STALIN விளக்கம் கொடுத்த நிலையில் இருவருக்கும் இடையே காரசாரமாக விவாதம் நடந்தது. அப்போது EDAPADI PALANISAMY உள்ளிட்ட அதிமுகவினர் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள். அதிமுகவினர் வெளிநடப்பு செய்யும் பொழுது குற்றங்கள் நடக்கவில்லை என கூறவில்லை, நடந்துள்ளது. நடந்த சம்பவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் உங்களை போன்று டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என நான் கூறவில்லை. அதிமுக ஆட்சியில் நடந்த தூத்துக்குடி சாத்தான்குளம் பிரச்சனையை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களைப் போல இல்லை. தைரியம் இருந்தால் நான் பேசுவதை கேட்டுவிட்டு போங்கள். தைரியம் இல்லாமல் வெளியேறாதீர்கள். தைரியம் இல்லாமல் ஓடுறீங்களே, ஓடாதீர்கள் என கூறிய முதலமைச்சர் தைரியம் இருந்தால் நான் பேசுவதை கேட்டுவிட்டு வெளியேறுங்கள் என அதிமுகவினருக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் முதலமைச்சர் பேச்சை கேட்காமல் அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தார்கள். அதிமுக ஆட்சியிலேயே அதிக கொலைகள் 2012இல் 1943 கொலைகள் நிகழ்ந்துள்ளன. இதுதான் கடந்த 12 ஆண்டுகளில் அதிகபட்ச கொலை நடைபெற்ற ஆண்டு. 2013இல் 1927 கொலைகள் நடந்துள்ளன. கொரோனா காலத்தில் லாக்டவுன் இருந்த போதும் அதிக கொலை நிகழ்ந்துள்ளது. குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தருவதில் இந்த அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. 200க்கும் மேற்பட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை தண்டனைக்கு பெற்றுத் தரப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் கொலை குற்றம் 6.8% குறைந்துள்ளது என்று முதலமைச்சர் MK.STALIN பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.